இப்போ பழைய செய்துட்டு இப்போ வெளியில் காக்காவுக்கு கிள்ளி கொண்டு வந்துட்டேன்.
ம்
காக்காவுக்கு வைப்போம் என்ன மாதிரி
ஓ காற்றை நீங்களாம் இப்போ கூப்பிட போறீங்க.
பெரிய ஒரு அண்ணன் கணக்குன்னா அதான் ஐயோ.
வாழையில மூடி விட்டு கிடக்க அப்பாவே வட்டி தந்தவர் என்ன போல பெரிய வாழையில அம்மாவே வந்து இல்லை கறியை சொதிய இங்கே வேற கிட்ட வாங்க இருக்கா இங்கே இங்கே வாங்க.
ஓ ம்
இது இது சொதி, இதான் குளிக்க வர்றோம். சொதியை மட்டும் விடுங்கம்மா தக்காளி.
தக்காளி பழம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் உள்ள எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதான் வந்து நாங்கள் இன்று எடுத்தோம் நிற்கிறோம்.
முன்னாள்.
அதாவது வந்து பின் பேக்ரவுண்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அம்மாக்கள்ன்ற சின்ன ஒரு குடிசை வீட்டுக்கு முத்தத்தில் தான் நாங்கள் வந்து இன்று எடுத்தோம் நிற்கிறோம். உண்மைக்குமே நிறைய நாட்களுக்கு அப்புறம் வீடியோவுக்கு நாங்கள் வந்திருக்கோம். என்னம்மா
மற்றது அதாவது இப்போ நாங்கள் மதிய நேரம் தானே, அங்காலையெல்லாம் சரியான வெயிலாக இருக்குது. அதனால இது நிழல் பகுதியில் வந்து
கண்டிப்பாக வந்து இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது இன்றைய தினம் அம்மம்மாக்கு என்ன ஆண்டு
ஆண்டு நினைவஞ்சல் நினைவு நாள்.
ஆண்டு நினைவு நாளை குறித்து வந்து அம்மா வந்து எல்லா மரக்கறியிலையும் வந்து சாப்பாடு வந்து சமைச்சிருக்காங்க. அப்போ எனக்குமே வந்து இன்றைய தினம் கொஞ்சம் லீவு கிடைச்சபடியாக வந்து இன்றைய தினம் வீடியோ வந்து எடுக்கக்கூடிய இருந்து உண்மையாக கொஞ்சம் நான் முதல்ல சொல்லியிருப்பேன், கொஞ்சம் பிஸின்றபடியாக தான் நான் வந்து வீடியோ எதுக்குமே வந்து எடுத்துக்கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலையாக போட்டது. அது எவருமே வந்து தவறுதலாக நினைக்க வேண்டாம். அப்போ இன்றைய தினம் வந்து நல்ல ஒரு சாப்பாடு தான் நாங்கள் வந்து அம்மா சமைச்சிருக்கா. அதுவும் காகங்களுக்கு எல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் தான் நாங்கள் அடுத்த காகம் சாப்பிடுவோம்.
அதாவது நீங்கள் பார்ப்பீங்களா என்னடா திடீரென ஜெசிலி அம்மாவுக்கு ஆண்டு தோஷம் செய்கிறான்னு சொல்லி. உண்மைக்குமே நான் இவ்வளவு ஆண்டுகளாக சகோதரங்கள் பிடிக்கிறபடியாக நானும் அதை மேற்கொள்ள இல்லை. அதால் எந்த வித குறையும் இல்லை. எனக்கு இந்த ஆண்டு என்ற உள்ளத்தில் தோணிச்சு, நீயும் ஒரு பிள்ளை தானே, நீ இந்த ஆண்டிலிருந்து வருஷா வருஷம் நீ இருக்கும் போதே உன் அம்மா அப்பாவுக்கு ஒவ்வொரு நினைவு நாளுக்கு உன்னால் இயன்றதை இறந்தவர்களுக்கு வச்சால் அது ஒரு சந்தோஷமும் ஒரு ஆத்மா சாந்தி அடைஞ்சால் எங்களுக்கு அதில் வர ஒரு ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்குமென்றதை நான் அறிஞ்சதால் நான் அதனால் அம்மாவுக்கு இன்றைக்கு காய்ச்சி வைப்போம் என்று நினைச்சு செய்திருக்கிறேன்.
அதுக்கு தான் நாங்கள் மட்டும் இந்த பெரும் அளவு கொண்டுமே வந்து செய்யலை. நாங்களே தான் இப்போ தங்கச்சி அம்மா அப்பா எல்லாருமே தான் சேர்ந்து எல்லாம் சமைச்சு இருக்காங்க. இவனை சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
மற்றது எல்லாரும் இருக்கினா, ஆனால் ஜெயராம் வேலை போயிட்டார். மகளும் அதாவது சசினுக்கு காய்ச்சல் இன்றைய தினம் அவருக்கு நல்ல காய்ச்சலும் வந்துட்டு அதனால் அவாவும் காய்ச்சலனோடையா தூக்கி வச்சு கொண்டு இருக்கிறா. சசின் குட்டிக்கிறா இல்லை வரையெல்லாம் போயிட்டு.
ஓ உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாவும் நானும் தான் வந்து உறவுகளுக்கிட்ட சாப்பிட்டு காட்ட போகிறோமே. எப்படி இருக்கணுமென்று நீங்கள் மறக்காமல் சொல்லுங்க.
ம்
இப்போ என்னென்ன கறியெல்லாம் சமைச்சேன்ற காட்டி போட்டு அப்புறம் காகத்துக்கு சாப்பாடு வைப்போம். அதுக்கு முன்னாடி எங்களை இந்த சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வருவீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை வீடியோ வந்து முதல் தர்ற மாதிரியே வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆதரவை மென்மேலும் தருவீங்கள் என்று சொல்லி நம்புகிறேன். இப்போ வாங்கோ நாங்கள் சாப்பாட்டை தான் போய் என்னென்ன கறியோட அம்மா சமைச்சிருக்காங்கன்னு பெஸ்ட்டுக்கு நாங்கள் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா வாழை இலை, பெரிய ஒரு வாழை இலையில் மூடி விட்டு கிடக்க யார் அப்பாவே வெட்டி தந்தவர்.
வாங்கோ. ஓ ம்
என்ன போல பெரிய வாழை இலை. அம்மாவே வந்து இல்லை கறியை வந்து சொல்லட்டும், கிட்ட வந்து அப்படி நம்மளை காட்டுங்க, கறியில் காட்டுங்க பெஸ்ட்டுக்கு. என்னென்ன கறி என்ன அப்படி.
கிட்ட வந்து பாருங்கோ. இது வந்து பைத்தங்காய் பிளாக்கொட்டை பிரட்டை, இஞ்சால பாவக்காய், ம் கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி, இது கீரை சுண்டை, ம் மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் பால் கறி, தக்காளி பழ சொதி, வெங்காய சம்பல், அப்பளம் மிளகாய்.
ம் ஓகே. எனக்கு பிடிச்ச கறி பாவைக்கேன். ஆ கீரை சுண்டலா? சு
இஞ்சால பார்த்தீங்கன்னா நடுவுக்கு பொங்கலும் செய்தேன்.
ம் அம்மாண்டே சும்மா மட்டஞ்ச குத்தரிசியா?
ம் பொங்கல், இஞ்சால குத்தரிசி சோறு.
குத்தரிசி சோறு சோத்தை பாக்கியே ஆசையாக கிடக்கு பிள்ளைக்கு காத்துக்கு வச்சுட்டு டக்குன்னு வாரியல் பசிக்குது. முதல் சாப்பாடு என்ன மாதிரி அம்மா?
உண்மைக்குமே எல்லாமே ஏதோ இந்த கைக்குறிப்பில் சமைச்சிருக்கிறேன்.
ம்
நீங்கள்லாம் சாப்பிட்டு சொல்லணும். அதுக்கு முதல் நான் என்னுடைய அம்மாவுக்கு கிள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியக்க பார்ப்போமே என்ன
ம் ஓ இப்போ உறவு நோமலாக நீங்கள் இப்போ கறி சோறு எல்லாத்தையும் வந்து நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க. அடுத்த கட்டமாக நார்மலாக காக்காவுக்கு நாங்கள் சாப்பாடை வச்சக்கப்புறம் தான் நாங்களும் வந்து சாப்பிடணும். அப்போ நீங்கள் போட்டுக்கொண்டே காகத்துக்கு வைக்கிறத வந்து அப்படி உறவுகள்கிட்ட காட்டுவோம்.
சாப்பிடலாம். காக்க படையல் செய்துட்டு இப்போ வெளியில் காக்காவுக்கு கிள்ளி கொண்டு வந்துட்டேன்.
ம்
காக்காவுக்கு வைப்போம் என்ன மாதிரிண்டு
ஓ காகத்தை நீங்களாம் இப்போ கூப்பிட போறீங்க. சோ காகம் பெறப்போதான் கூப்பிடுங்க, காகான்னு கூப்பிடுங்கம்மா.
கூப்பிடா வரணும் பாப்போம்.
ஆ ஹா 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 ஹா
வைக்க போனா தான் வருவினே. பாருங்கோ உறவுகளே, எவ்வளோ காக்கா முதல்ல அப்பளம் தான் அடிக்கினேன்.
கனவேறாம வந்து சாப்பிடணுமா?
ஓ நிறைய பேர் தான் வருவினோம், உறவுகள் கணக்க பேர் தானே. அப்போ எல்லாருமே வந்து விட்டியோ அண்ணன் காக்கா அதான் ஐயோ ரெண்டு பேரும் ஒரே சமனா இருக்கிறேன் என்ன அம்மா அம்மா ஐயா ஒன்று. ம் சந்தோஷமா இருக்கு. நின்று வடிவாக சாப்பிடுங்க, பறந்து போகாம.
சரி, நாங்கள் சாப்பிடணும். இப்போ ரெடி, நாங்கள் சாப்பிட போகிறோம். சரியோ வலையில ஆ கொஞ்சம் சாப்பாடு தாங்க சாப்பிட வேண்டிய என்ன மரக்கறி எல்லாம் கூடி போச்சு.
அப்பளத்தை எடுங்க. அப்படிதான் இருக்கும். சரி, நம்ம உங்களுக்கு இனிப்பு சரியிட
இல்லை,
இதை இப்படி அமர்த்தணும்.
right ரைட்
அது அமர்த்துங்க அப்படி. ஆ
ரைட் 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 எனக்கு மட்டும் இருந்தால் சரி.
இங்கே இதை வழி
ரைட் கொடுங்கோ. இந்த சாப்பாடு நானும் அம்மா இருந்தா வேறு ஒரு இல்லை. ஆ நல்ல சுடு சோறாக தான் கிடக்கு. காணும் காணும் காணும். விடசோ மேலே காங்களையும் பார்க்கணுமா? ஒரு கட்டத்தை கொடுத்து விட்டுரு. அப்படி பாலையில் சாப்பாடு எல்லாத்தையும் போடுற பார்க்க போறீங்க. அப்படி கிட்ட கொஞ்சம் வாங்க உனக்கு.
இல்லை.
இந்த கறியையும் போடுங்க. சாதுவா இல்லையானு கொஞ்சமே.
சரி
இது என்ன இது என்ன இது என்ன வரையம்மா?
சரி, வர போட்டாச்சு. இது வந்து என்னைக்கு கீரை சுண்டினா.
ஆ கீரையா? நான் நினச்சேன் இது என்ன முறுக்கம் இல்லையா?
ம் அப்படித்தான் இருக்கு.
கீரையும் சுண்டுறது.
நானும் ஓ சுண்டுறது உங்களுக்கு பைத்தங்காய் விட விருப்பம் இல்லை.
ஆ பைத்தங்க விழாக்கோட்டை அவ்வளோ விருப்பம் இல்லை, பாவாக்காய் விருப்பம் எனக்கு.
ஆ
எப்படியும் நாலரை ஆகும் போடா கொஞ்சம் கறி விட்டு முடிய தர முடியல, கொஞ்சம் மறந்து போச்சு.
வடிவா சாப்பிடுங்க.
நாளைக்கு தான் எடுக்கணும். ஆமாம், இது நீங்கள் கறியெல்லாம் போட்டு வைக்கிறீங்க, கவனம் போட்டு வைக்க பசிக்குது.
ஏன் ஐயா அப்படி நக்கல் பண்ணுறீங்க? மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய் இருப்பானே.
கடவுளே, எங்கே ஒரு பக்கம் விடுங்க. கறி கூடி போச்சு. தயிர் சம்பளம் வச்சுக்கலாம்.
வெங்காயம் நல்லாதான்.
ரைட். இந்த சொதியை எந்த குளிக்க விடுங்க. சொதியை இங்கே வாங்க, கிட்ட வாங்க இருக்கா. இங்கே இங்கே வாங்க. இது இது சொதி, இதான் குளிக்க விடுறோம். சொதியை மட்டும் விடுங்கம்மா, தக்காளி பழம் எல்லாம் வேணாம்.
தக்காளி பழம்.
ம் ரைட் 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 காணும்.
ம்
ரைட். வடவை வடை இல்லையே
வடை இல்லை, நாங்கள் அப்பளம்.
அம்மா. சுண்டல் இந்த ஒரு பொடி
ஜி
இஞ்சி முழு அந்த நூலை தெரிஞ்சப்பா இஞ்சி கடவுளே. ஆ எனக்கு இந்த சின்ன இந்த காகங்கள்லாம் விற்கல நம்மளை பாருங்க.
சரி,
சரியே, ரெடியா? One two three. ம்
இதை சொல்லுவீங்களா?
அம்மா கடவுளை கண்டாங்களா? நேரம் மூன்று மணிக்கு விட்டு ஆச்சு.
ஒன்றும் மேலே அது நிற்காது. நீங்கள் நம்பி சாப்பிடுங்க.
உண்மையாக அந்த அண்டை அம்மா மாண்ட துவாசம் பண்ணிக்காம்மா நார்மலாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்க மாட்டீங்களா?
டேஸ்ட் பண்ணினா பேருந்து நாங்கள் காக்காக வைப்போம்.
அது அப்படி இருந்து நல்லா கிடக்கு.
கைக்குரு
ஆ
பாவக்காய் நல்லா பார்க்கலாம்.
சூப்பர்.
உண்மையாக மகளும் பிள்ளைக்கு காய்ச்சலன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்படியே வந்து அவருடைய சத்தியம் வந்து அந்த அலுவலாக இருந்தது. உண்மைக்குமே நான் தான் தனிங்க என்ன, ஆனால் அப்பா நின்று எல்லாம் பட்டி தந்துச்சு.
ம் ம்
நான் வீடியோ தான் மாட்டேன்.
இது முன் முன் நின்று காய்ச்சான் இல்லை தங்கச்சியில் அண்டா அண்டு
என்ன
நாம் வந்து பொதுவாக விட்டு கொடுத்து காய்க்க தான்.
நின்றவா ஒன்றும் செய்ய இல்லை, பிள்ளைக்கு காய்ச்சலாண்டோடியா அப்பா தான் பட்டி தந்தேன்.
ம் நீங்கள் சொல்லுங்கள், சாப்பாடு அம்மா எப்படி இருக்கு?
நான் சமைச்சது எனக்கு நல்லா இருக்கும்.
இல்லையா முடியாப்பாங்க சத்தத்தை காணும் இல்லை.
சத்தத்தானே இல்லை.
பாவக்காய் இது என்ன இந்த பம்பா வெங்காயம் இருக்குல்ல, பெரிய வெங்காயம், அது கொஞ்சம் மலிவோ என்ன, அதுதான் கூட வருது.
ஓ அதான் நல்ல டேஸ்ட்டு கறி.
பம்பா வெங்காயம் தான் டேஸ்ட்டை கொடுக்குதா?
ம்
நோமலாக அப்படியே திருப்பி காட்டுங்க கொஞ்சம் தங்கச்சியை சட்டியான கழுவுறா.
அப்போ உண்மையாக அம்மாண்ட ஆண்டா இருந்தாங்க. இப்படி ஒரு நல்ல நாளில் இப்படி சமைச்சு பிள்ளை குட்டி உறவுகள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா அது இன்னும் ஒரு சந்தோஷமாக இருக்குமே. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்.
இந்த அம்மாக்களுங்க.
அம்மா நேற்று கல்யாணம் வீட்டுக்கு போய் அப்படியே மாமாண்ட பிறந்த நாளுக்கு போயிட்டு இருந்தேன். எனக்கு பிறந்த நாள்.
ஆ ஆ வேணா பிறந்த நாளே மிஸ் பண்ண இல்லை.
ம் அதனால் அவ அவையும் இல்லை.
ம் உண்மையாக வீடியோக்களை கண்டு சொல்லி ஒரு தடவையுமே எதிர்பார்க்குறதே இல்லை. இந்த விருப்பம்னு சொன்னால் விரும்பலாம், விருப்பம் இல்லைன்னா விடலாம்.
என்னன்னு சொன்னால் இப்போ முந்தைய ஒரு நேரம் எவையும் வந்து கொண்டு இருந்தா இப்போ மாட்டேன்னு சொன்னால் நாங்களாவே தெண்டிச்சு பைபாஸ் பண்ணுறதுல ஒரு பிரயோசனம் இல்லை.
அது இருந்தால் மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோரும் சேனல் எல்லாம் ஓப்பன் பண்ண பிறகு அவர்களும் கொஞ்சம் பிஸி. அப்போ நாங்களும் எங்கே எங்கள் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு.
சார்ஜரும் இல்லையே இல்லைன்னு துளைஞ்சிட்டீங்களே.
அது வேண்டும் என்ன.
ம் ஒரு மெக்கு மேலே அப்படியே பெட்டியோட துளைஞ்ச இல்லாட்ட என்ன மேட்ச் சார்ஜ் போட்டுட்டு இருக்கலாம்.
ம் எல்லாம் சரி, தண்ணியாக கொண்டு இல்லை கொஞ்சம் தண்ணியும் கடியா அம்மா எல்லாம் கொண்டு வந்து ஆனால் விதைக்க விட்டு வந்துட்டா சாமான் கூட இல்லை.
தண்ணியை வார்த்து வச்சுட்டு தூக்கி வந்தோம்.
தம்பி நம்ம சாமத்தில் உடம்பு நடக்கிறான், என்ன பிரச்சனை?
நித்துவே நடக்குது
ம்
அப்படி ஒன்று இருக்குல்ல, நித்துவே நடக்குது.
இது போல நடபட இது நடந்து போய் அப்படி ஆள் பின்னாடி போய் இருக்கு கதிலே போட்டுட்டு சரியா பதினொரு மணி தாண்டினா கோல் வருது.
நீங்களும் அப்படி நடம் கோல் பண்ணுங்க.
கிடைக்கணும் இல்லையா?
அப்போ அவர் கதைக்கேனா விடுங்கோ கதைக்க.
ம் அம்மா இன்றைக்கு அம்மா இல்லை மரக்கறின்னு சமைச்சுக்கா அம்மா போகிறதவளா.
உண்மையாக உறவுகளை இன்னும் ரெண்டு மிளகறி இவ்வளவுமே செய்துட்டு என்னோட இதாக போயிட்டு அது செய்யலாம் போயிட்டு பருப்பும் இருக்குது, சமைக்கல. உருளைக்கிழங்கு தக்காளி பழம் வாங்கினேன், அது சமைக்கல. இல்லாட்டால் அந்த அதுக்குமே ஒரு ரெண்டு ஹோரிக்கே நான் வச்சிருப்பேன்.
ம்
எந்த நேரம் நீங்களே இப்படி இப்படி பார்க்குறீங்க, காக்கா வராதுன்னு சொன்னேன்.
அதான் ஏண்டா மரம் செடிகள் நிற்கிது கணக்கு.
ம் மற்றது நிறைய நாள் உறவுகளுக்கு தெரியும், வீடியோக்கள் பதிவு செய்யலன்னு இடக்கிட வேலைக்கு போகிறேன், ஓட்டம் வந்தால் போகிறேன். அதனால் பதிவு செய்யாமல் இருக்க கேட்கலாம், ஏன் நம்ம நீங்கள் இருக்கிறீங்களானே என்ன எடுக்கலாமென்று.
நான் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் வேலையும் தானே, ஓட்டங்கள்னு சொன்னாலும் அரும்பு போகிறது வவுனியாக்கள் வச்சு கொழும்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் போகிறேன் நான்.
ஓ ம் மற்றது நான் தனியாக நின்று பதிவு செய்தால் வீடியோ பிடிக்க ஒரு ஆள் வேணும், நான் எடுக்க.
ம்
அப்போ அந்த ஒரு இதால் எடுக்கலாம் போயிடும். அதான் வீடியோ பதிவு செய்யலை.
உறவுகளுக்கும் இந்த சுச்சுவேஷன் ஒரு விலங்கு தானே. மற்றது இப்போ நாட்டுக்கு வர்ற மாதமும் தானே என்ன லீவு நாளும் தானே. பிரான்ஸ்லேருந்து கைக்கிற ஒரு அக்காவுக்கு சொன்னவ வார மாதம் ஷுவராக கொண்டு விட்டு வருவாங்க.
வாக்கம் இப்போ இதை போல் ஒரு விருந்து வச்சு விடுவோம்.
ம் வந்து உடனே அம்மாவுக்கு கட்டுப்பிடிச்சு கொஞ்சம் தான் பேலையா.
எனக்கு ஒரே ஒரு நாள் நீங்கள் சொ சொல்லி கதைச்சவ அவாவே
ஆ ஆ ம் ம் அவன்
புற எடுக்கல, ஒரு நாள் கதைச்சவ
அது சாப்பாடு எனக்கு வட்டி பார்க்கலாம்.
காணும், எனக்கும் காணும். நான் பார்க்க நினைப்பீங்க நான் வலிச்சு சாப்பிடல உண்டு. உண்மைக்குமே அப்படி அரவா சாப்பிடுன்னு இருக்கவே எல்லாமே திருப்தியாக இருக்கு, நல்லாமல் இருக்கு சாப்பாடு.
ஆனால் மிச்சம் போடக்கூடாது, உங்களாம் சாப்பிடாம இருப்பேன்.
நீங்கள் முடியுமா எனக்கு விளங்க
கட்டப்படாங்க
வேண்டாம் வேண்டாம பொங்கல்லே தொட்டு சாப்பிடுவோம்.
பொங்கல் எனக்கு வேணாம்.
ம்
வேண்டாம்னு சொன்னீங்க, இந்த பொங்கலோட துளி சாப்பிட்டு பாருங்க, என்ன டேஸ்ட் அந்த.
எல்லாம் வயசு போக போக எல்லாம் ப்ரோ வேலை செய்யாது. இங்கே
நான் என்ன இளமை, உங்களுக்கு வயசு போட்டுதானே.
நம்ம நம்ம ஐம்பத்தெட்டாவது இல்லை. இங்கே வந்து வாங்க, சாப்பாடு மாதிரியா முன்னிட்டு உட்காந்து காட்டுங்க. ம் நான் சாப்பிட்டு முடிச்சேன். அம்மா சாப்பிடுங்க.
எனக்கு எல்லாமே காணும். உண்மைக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது. எந்த ஒரு சாப்பாடும் எந்த வித குறைவில்லாமல் உப்பு புளியிலேருந்து எல்லாமே நீட்டாகவும் நல்லாவும் இருக்கு.
ம் பட்டவழி வேற வேணாம். அம்மா சாப்பாடு இருந்தால் தான்
உண்மைக்குமே நல்லா இருக்கு. நாங்கள் கை கழுவிட்டு பார்த்தோம். ஆ
தன்னுடைய பாருங்க எப்படின்னா
தண்ணி குடிக்கிறது தெரியாதாங்க அவருக்கு. சாப்பிட்டு எனக்கு நிறைய தண்ணி குடிக்கிறீங்களே, நல்ல சொல்லு
வெள்ளை சொல்கிறேன், தண்ணியை கொஞ்சம் குடி, கிழக்கடிச்சது மட்டும் வெளில சொல்லு.
களைச்சி போட்டீங்க தண்ணி குடிச்சு மூச்சு இருந்தா.
சரி ஓகே. அப்போ உறவுகள் எப்படி சுகமாக இருப்பீங்க நம்புகிறேன். அம்மா சொல்ல புரியல.
உண்மைக்குமே இதுக்காண்டி சொல்லல, ஒவ்வொரு உறவுகளுக்குமே தாய் தகப்பன் என்றால் உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருக்கும்போது அவர்களுடைய அருமை தெரியாது இவருக்குமே. அம்மா அப்பா இல்லாத காலத்தில் அவர்களுக்கு ஒரு தூரத்தில் உங்களை ஒரு பிள்ளைகளை விட்டுட்டு அவர்கள் செல்லும் போது அம்மா அப்பா அந்த வலி வேதனை உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் அம்மாவை நேசிக்கிற எந்த பிள்ளையாக இருந்தாலும் இப்படி செய்து கொண்டிருக்கல தாய்ப்பாசம் கண்டிப்பாக எல்லா பிள்ளைகளுக்கும் வரும். தாய் என்றால் என்ன மாதிரி ஒரு கடவுள் ஸ்தானத்தில் தான் அந்த தாய் இருக்கிறான்றதை நாங்கள் இதில் சமைச்சு சாப்பாடு கொடுக்குறதால நான் சொல்லையில், எந்த ஒரு தாய் இருக்கும்போதும் அவள் சந்தோஷமாக பாருங்கோ. அவள் இறந்தாலும் அந்த நினைவுனால மறக்காமல் அவளுடைய ஆத்மா சாந்தி அடைய உங்களால் இயன்றதை நாங்கள் கிள்ளி வச்சோ அவ அந்த நாளுக்கு நாங்கள் செய்து அவ அந்த ஒரு நேர்த்திக்கடன் செய்தால் அவ அவளை வாழ வார ஒரு ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிறைஞ்ச ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். எவருமே தாயோ தகப்பனோ இறந்துட்டால் தவறாக நினைக்காமல் அவர்களை கனம் பண்ணி அவர்களுக்கு நல்ல ஒரு சலுகை செய்தால் அது உங்களோட வாழ்க்கையில் மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கும்.
ஆனால் உண்மையில் இப்போ அம்மா அப்பாக்களை பொறுத்தளவில் யாருமே இப்போ அம்மா சொன்ன மாதிரி தான் நான் மறுபடியும் சொல்ல போகிறேன். இந்த இருக்கேக்க அவங்கண்ட வலி வேதனை தெரியாது. இந்த இல்லையாமல் இருக்கேக்க தான் நல்லா ரொம்ப யோசிப்பாங்க, சரியாக கவலைப்படுவாங்க. அப்படி ஆனால் இருக்கேக்க எதுவும் அம்மாக்கள் சொன்னாங்களே ஆ ஊ வந்துட்டு எதிர்த்து காய்ச்சிக்கிட்டு போகிறாக்கள் நிறைய பேர் இருக்கு. ஏன் நானே சில நேரங்களில் அம்மா எதுவும் சொன்னாலே சும்மா போங்க அம்மா அப்படின்னு சொல்கிறேன் நான். அதே நான் சொல்லி போட்டு அப்புறம் அடுத்த கட்டம் யோசிக்கிறேன். நான் சரி நான் அம்மா அப்படி சொல்லிக்க கூடாதுன்னு நான் கவலைப்படுறேன்.
இப்போ பிள்ளைகளா நாங்கள் இருக்கும்போது இப்போ எங்களுக்கு ஒரு வருத்தங்கள் வந்து எங்களுக்குள்ள ஒரு சூழ்நிலையான ஒரு பிரச்சனை வரும்போது முக்கியமாக நாங்கள் முதல் நினைப்போம் என் அம்மா என் அப்பா என்று சொல்லி எங்களுக்கு ஒரு ஆறுதல் தாரது அவதான், அவைக்கு பிறகுதான் மிச்சாக்களேன்.
ம்
அப்போ அது அப்படி நினைக்கும் போது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தாய் தகப்பன் என்றால் அப்படி ஒரு பாசமாக தான் இருப்பின. இல்லாதவர்களுக்கு இன்னும் அவர்களுக்கு எவ்வளவு ஒரு தாய் இல்லாத ஒரு பாசம் இல்லாமல் ஏங்கி தவிக்கிறவர்களுக்கு அது விளங்கும் எப்படி என்று.
சரி, அப்போ ஓகே உறவுகள், அப்போ இன்றைய காணொலி வந்து இவ்வளவும் தான். உறவுமே வந்து மறுபடியும் சொல்கிறேன், தவறுதலாக நினைக்க வேண்டாம் வீடியோ போடையில் வீடியோவும் போடையிலேன்னு சொல்லி கண்டிப்பாக வீடியோ வந்து தொடர்ச்சியாக போட ட்ரை பண்ணுறோம்.
இதுல ஒரு தவறும் இல்லை.
உண்மையாக எனக்கும் கொஞ்சம் வேலை வேலைன்னு சொன்னால் வேலைன்னு சொன்னபடியாக தான் நானும் வந்து வீடியோ எதுவுமே எடுக்கல. அது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா சட்டத்தனியாக நின்று அம்மாவாலையும் வீடியோ ஒன்றுமே எடுக்க இல்லாத. ஆனால் உறவுகள் இப்போ நாங்கள் இருந்துட்டு வீடியோ போட்டாலும் நீங்கள் தர்ற ஆதரவை கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு தரணும்னு நாங்கள் நம்புகிறோம். இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோமா? எனக்கு சொல்ல போகிறீங்களா? இல்லை தானே?
இல்லை, இப்போ இவ்வளவுமே நான் செய்ததும் இன்றைய தினம் எனக்கு கிளினி அது ரெண்டு மணிக்கு பிறகு. இப்போ பாருங்க, இப்போ இது முடிச்சுட்டு நான் கிளினி போக போகிறேன்.
ஓ ரொம்ப பாருங்க, இப்போ இனிமேல் நான் தான் கொண்டு அம்மா வந்து கிளினிக், அதாவது ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டுட்டு அம்மா வந்து ஏற்றி கொண்டு வரணும். வேண்டாம் அம்மா பஸ் வரல எல்லாம் போக சரி வர அம்மாவுக்கு நான் தானே ஏற்றி கொண்டு போகிறேன்.
நேற்று
அப்போ இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இது கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நாளை ஒரு புது வீடியோ சந்திப்போம்.
பாய்.
பாய்.